எப்படி வேண்டுமென்றாலும் நீ ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளலாம், ஆனால் ஒரே ஒரு ஞானஸ்நானம் என்று சொல்லுகிறது. மூழ்கி ஸ்நானம் எடுத்தாலும் சரி, நீ தெளிப்பு ஞானஸ்நானத்தை எடுத்தாலும் சரி, பெற்றாருடைய கரத்திலே பெற்றார் விசுவாசத்தோடு குழந்தையை கையிலே வைத்துக் கொண்டு எடுக்கிற விசுவாசமாக இருந்தாலும் சரி, இந்த அருமையான இனியன் நமக்கு முன்பதாக அடையாளப்படுத்தப்பட்ட சாட்சியின் திருமுழுக்கை பெற்றுக்கொண்ட இந்த பாப்டிசமாக இருந்தாலும் சரி, ஒன்றே ஒன்றுதான் நமக்கு தரப்பட்ட திருமுழுக்காக இருக்கிறது. அந்த ஒன்றுதான் நமக்கு அடையாளமாகவும் நமக்கு ஆற்றலாகவும் நமக்கு விடுதலையாகவும் இருக்கிறது. அன்பானவர்களே, நன்றாய் சிந்தித்துக் கொள்வோம். ஞானஸ்நானத்தின் ஆவிக்குரிய கருத்து என்று சொல்லுவது முடிவு பரியந்தம் ரட்சிக்கப்படுதல். நான் ஞானஸ்நானம் பெற்றேன் என்றோ, இல்லை என்றால் நான் கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கொண்டேன், நான் கம்யூனியனிலே பங்கு கொள்ளுகிறேன் என்றோ சொல்லிக் கொண்டால் நிச்சயமாக நானும் நீங்களும் கிறிஸ்துவின் அடியவர்கள் என்று சொல்ல முடியாது. ஆயக்காரனும் பரிசேயனும் ஆலயத்திலே சென்றார்கள் கடவுளை பணிந்து கொள்ளுவதற்கு. பரிசேயன் ஆல்டரின் முன்பதாக நின்று கொண்டு சொன்னான், நான் பெரியவன், நான் பதவி படைத்தவன், நான் உயர்ந்தவன், இந்த சமூகத்திலே எல்லாரும் என்னை மதிக்கிறார்கள், இந்த சமூகத்திலே எல்லாரும் என்னை போற்றுகிறார்கள், ஆகவே கடவுளே நீர் மட்டும்தான் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்வதோடு கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்கள். வெளியிலே ஒருவன் நிற்கிறான், அவனை போன்றவன் அல்ல நான் என்று சொன்னான். எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வார்த்தை. வெளியிலே நிற்கிறவனை போன்றவன் அல்ல நான், அவனை விடவும் நான் உயர்ந்தவன் என்று சொல்லுகிறான். ஆனால் ஆயக்காரன் வெளியிலே நின்று கொண்டு சொன்ன வார்த்தை என்ன? ஆண்டவரே, உம்முடைய முகத்தை ஏறிட்டு பார்ப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை, எனக்கு அதற்குரிய எந்த விதமான தகுதியும் தரப்படவில்லை, ஆனாலும் பாவியாக இருக்கிறேன், என்னை நீர் ஏற்றுக்கொள்ளும். இடம் கொடுக்கிறதோ அன்றுதான் நான் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகின்ற அடையாளம் வெளிப்படுகிறது. இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக அழகாக இங்கே சொல்லுகிறார். சீஷர்கள் சிறு பிள்ளைகளை கொண்டு வந்த பொழுது அவர்கள் அதட்டினார்கள் என்று சொல்லுகிறது, கொண்டு வந்தார்கள். இந்த குழந்தையை கொண்டு வந்தது போல குழந்தை நம்மை அழைக்கிறார். பதினான்காவது வசனத்திலே இயேசு சொல்லுகிறார், இடம் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். நாம் நீங்களும் சிறு குழந்தைகளுக்கு இடம் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த ஜூயிஷ் லா சொன்னது, சிறு குழந்தைகள் பெண் கூடக்கூடாது, அவர்கள் எல்லாம் வீட்டிற்குள்ளாக புறந்தள்ளப்பட்டவர்கள் என்று ஜூயிஷ் லா சொன்னது, யூத சட்டம் சொன்னது. ஆனால் இயேசு இங்கே எல்லாருக்கும் முன்னாருங்கள் என்று சொன்னார். அன்பானவர்களே, இந்த நாளில் புரிந்து கொள்ளுவோம். தடை பண்ணாதவர்களாய் தடையை உடைத்து இந்த சமூகத்திலே அவர்களும் வளருவதற்கு இடம் கொடுப்போம்.